ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களோட 10th standard science public preparation எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? கண்டிப்பாக நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒன் டே தான் இருக்குது. இந்த ஒன் டேயில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைம் மேனேஜ்மெண்ட்டு, சயின்ஸுக்கு என்ன சார் டைம் மேனேஜ்மெண்ட் இருக்குது? கண்டிப்பாக எங்களுக்கு டைம் பத்தும். இருந்தாலும் அந்த பார்த்தீங்கன்னா 3 ஹவர்ஸ் எப்படி நாம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தா பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணுறதுக்காக ஒரு டைம் மேனேஜ்மெண்ட் வந்து நம்ம வந்து அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 10th standard Tamil, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ், மேத்ஸ்க்கு டைம் மேனேஜ்மெண்ட் அப்லோட் பண்ணி அது நிறைய பேர் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உங்களே வந்து இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சயின்ஸுக்கும் டைம் மேனேஜ்மெண்ட் கேட்டிருந்தீங்க. ஸோ நான் உங்களுக்கு வந்து இப்போ டைம் மேனேஜ்மெண்ட் அப்லோட் பண்ணுறேன். ஃபஸ்ட் அந்த 10 மினிட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எல்லா எக்ஸாம்லேயும் ஃபஸ்ட் 10 மினிட்ஸ் ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஃபஸ்ட்டு 10 மினிட்ஸில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கொஸ்டின் பேப்பர் 10 o'clock கொடுத்தோன்னே 1 mark, 2 mark, 4 mark, 7 mark எந்தெந்த கொஸ்டின் நம்ம சூஸ் பண்ண போகிறோம். 1 மார்க் 12 1 மார்க் தான். 12 1 மார்க்கில் வந்து மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 9 1 மார்க் வந்து புக் பேக்லையும், அதே PTA previous year publication 3 1 mark or 1 or 2 1 mark மட்டும் தான் கிரியேட்டிவ். ஐ மீன் இது கேட்காத கொஸ்டின் கேட்கலாம். அது பர்டிகுலராக நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா சயின்டிஸ்டோட வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட இப்போ டிஸ்கவர், நெக்ஸ்ட் ஐயூபாக் நேமும் கண்டிப்பாக பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்முலாஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஃபார்முலாஸ்னால் அதுக்கான இப்போ யூனிட்டோட கம்பேர் பண்ணும்போது ஸோ அந்த யூனிட்லாம் படிச்சுன்னா அதில் வந்து நம்ம எழுதிடலாம். ஸோ நம்ம சேனல்லையும் உங்களுக்கு நிறைய 1 mark book inside 1 mark போட்டிருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு அந்த 10 மினிட்ஸில் 1 mark, 2 mark, 4 mark, 7 mark எந்தெந்த கொஸ்டின் சூஸ் பண்ண போகிறீங்க. 2 மார்க்னு சொல்லும்போது பர்டிகுலராக 22 கொஸ்டின் நம்பர் 22ல் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி சம் இதில் வந்து நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த கம்பல்சரி 2 மார்க் வந்து எதை அட்டன் பண்ண அதில் வந்து பார்த்தீங்கன்னா எதிராக சாய்ஸுங்கிற ஒரே கொஸ்டின் தான். அதுக்கான ஃபார்முலாஸ்லாம் ரீகால் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் 4 மார்க் கொஸ்டினையும் கொஸ்டின் நம்பர் 32 வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரியில் வரும். அப்போ 32 சொல்லும் போது ஸோ அதில் அதுக்கான ஃபார்முலாஸ் ஃபுல்லாக என்ன, சம்டைம்ஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கொஸ்டின் ஏ அண்ட் பின்னு, ஒரு கொஸ்டின் பிஹெச்சில் இன்னொரு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா மோல்லேருந்து கம்பேர் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அந்த கொஸ்டின் எதை சூஸ் பண்ணும். 7 மார்க்லையும் ஏ பி சி 3 கேட்டகரியாக தான் வரும். சம்டைம் ஒரு கொஸ்டின் டேரக்டாக ஃபார் எக்ஸாம்பிள் ஆல்ஃபா பீட்டா காமான்னு சொல்லும் போது அதில் பார்த்து கன்சர்வேஷன் ஆஃப் லீனியர் மொமெண்டம் இது மாதிரி நிறைய கொஸ்டின் சொல்லலாம். மாடர்ன் அட்டாமிக் தியரி சொல்கிறோம், நெக்ஸ்ட் டிஎன்ஏ. ஸோ இது மாதிரி டேரக்டான கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா சம்டைம் 7 மார்க் கூட கொடுத்துருவாங்க. ஸோ அது மாதிரி கொஸ்டின் கரெக்டாக சூஸ் பண்ணுங்க. 2 மார்க், 4 மார்க், 7 மார்க் கூடிய சம்ஸ் ஃபுல்லாக ரீகால் பண்ணுங்க. Recall the formulas, select the question which you are going to write. எந்த கொஸ்டின்லாம் வந்து நம்ம எழுத போகிறோம் அது ஃபுல்லாக ரீகால் பண்ணி ரீகால் the answer. So இந்த 10 மினிட்ஸில் இது ஃபுல்லாக ரீகால் பண்ணிக்கிட்டீங்களாவே நம்ம எழுத ஆரம்பிக்கிறது கரெக்டாக எழுதிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம் மேனேஜ் படி எழுத ஆரம்பிங்க. ஃபஸ்ட்டு வந்து 1 மார்க் கொஸ்டின் நம்பர் 1 to 12 வந்து 1 மார்க் 12 1 மார்க் 10 மினிட்ஸ் கொடுத்துருக்கோம். போதுமான நேரமாக இருக்கும். ஏன்னா அந்த ஃபஸ்ட் பேஜில் 12 1 மார்க் வித் ஆப்ஷனோட எழுதுங்க. 1 or 2 question மட்டும் சம்டைம்ஸ் சம்ஸ் கூட பிஹெச்சோட சம் கூட சம்டைம் கொடுத்துருப்பாங்க. பிஹெச் நீங்கள் வந்து 1 மார்க்கில் கொடுத்துருக்காங்கன்னா நல்லா பாருங்கள். ஹெச் ப்ளஸ்ஸாக இருந்தால் டேரெக்டாக pH minus pH equal minus log 10 to the power H plus. பிஹெச்னாவே SPL Sorensen ஞாபகத்தில் வச்சுங்க, அவர் தான் கண்டுபிடிச்சாரு. பிஓஹெச் கொடுத்தா மட்டும் பிஓஹெச் கண்டுபிடிச்சிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா 14 சப்ட்ராக்ட் பண்ணும். That means நம்ம என்ன சொல்லுவோம், ஹெச் இப்போ கேஓ வச்சு அதே மாதிரி இப்போ என்ஏ வச்சு ரெண்டில் மட்டும் தான் பிஓஹெச் வரும். அது ரெண்டு கான்செப்ட் நல்லா பார்த்தீங்கன்னா இந்த 10 மினிட்ஸில் 12 1 மார்க் எழுதிடலாம். நெக்ஸ்ட் 2 மார்க் கொஸ்டின் வந்து 13லேருந்து 22 வரைக்கும் 7 2 மார்க்ஸ் அட்டன் பண்ணணும். ஸோ 7 2 மார்க்ஸ்னு சொல்லும்போது question number 22 is compulsory. அப்போ 13லேருந்து 21 வரைக்கும் இருக்க கொஸ்டின் 6 கொஸ்டினும் 22 is compulsory. என்னென்ன கொஸ்டின்லாம் வரலாம் எக்ஸ்பெக்டேஷனில் வந்து சொல்லும்போது பார்த்தீங்கன்னா டெரிவேஷன் வரலாம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா டெஃபினிஷன் வரலாம், நெக்ஸ்ட் லாஸ் கேட்கலாம், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் ஒரு டயக்ராம், ஒரு மேட்ச் ஒரு டயக்ராம், ஒரு கிவ் இப்போ அசசன்டேஷன், அதே மாதிரி ஒரு ஃபில்லப்ஸ் கேட்கலாம். நெக்ஸ்ட் டேரெக்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா லாஸ். இப்போ நமக்கு நிறைய லா இருக்குது, நல்லா இருக்குது, சார்ல்ஸ்லாம் இருக்குது, ஓம்ஸ்லாம் இருக்குது, அது அவகட்ரலாம் இருக்குது. அது மாதிரி நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கம்பேரிசன், இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்டிங்விஷ் பிட்வீன் கேட்காங்க. ஸோ இது எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணிங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நம்ம ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 14 மார்க், 7 2 மார்க், 14 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா 30 மினிட்ஸ் கம்பேர் பண்ணுறோம். ஆஃப் அன் அவர் சஃபிஷியண்ட்டாக இருக்கும். Next 4 mark category question number 23லேருந்து 32 வரைக்கும். இதில் 32 வந்து கம்பல்சரி சம் தான், அது ஏ அண்ட் பினா. இந்த கேட்டகரி நல்லா கவனிங்க. 4 மார்க் சொல்லும்போது ஒரு கொஸ்டின் சம்டைம் வந்து டேரெக்டாக கேட்கணும். சம்டைம்ஸ் வந்து ஏ பின்னு இதிலே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளிட் பண்ணி கேட்பாங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் மாஸ் அண்ட் வெயிட் கேட்டிருக்காங்க. இல்லை இன்னொரு டெஃபினேஷன் பார்த்தீங்கன்னா சார்ல்ஸ் லான்னு கேட்டிருக்காங்க, அல்லது பார்த்தா பாயில்ஸ் லான்னு கேட்டிருக்காங்க. அது மாதிரி ஏபி கொடுத்தோன்னா ஏ மட்டும் ஒரு சிலர் எழுதிட்டு பி எழுதாத விட்டுறீங்க. ஸோ ஏபி ரெண்டு அட்டன் பண்ணுங்க. இதில் மேக்ஸிமம் பப்ளிக் வந்து பார்த்தீங்கன்னா ஏபி ஏபின்னு தான் கேட்குறாங்க 4 மார்க். அதனால தான் நம்ம இப்படி சொல்கிறோம். ஸோ 23லேருந்து 31 வரைக்கும் இருக்க கொஸ்டினில் என்ன பண்ணுறீங்கன்னா, எகைன் சொல்கிறேன், இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வந்து கம்பேரிசன் பண்ணும்போது 31 வரைக்கும் இருக்க கொஸ்டின் பார்த்தா 6 கொஸ்டினும், அதுக்கப்புறம் வந்து 32 வந்து கம்பல்சரி பண்ணோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கான டைம் வந்து 70 மினிட்ஸ் போட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா 7 4 மார்க்னா ஒரு 4 மார்க் 10 10 மினிட்ஸ். ஏன்னா நம்ம எய்தர் இதில் வந்து பார்த்தீங்கன்னா எய்தர் சாய்ஸ் கிடையாது. ஏ அண்ட் பி கொடுத்துட்டா ஒரு ஒரு பார்த்தீங்கன்னா 2 மார்க்கே சம்டைமில் பார்த்தீங்கன்னா 4 மார்க் கேட்டுருவாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எழுதுறதுக்கு டைம் பார்த்தா அதனால தான் பார்த்தா 10 மினிட்ஸ் போட்டோம். இப்போ எத்தனை பேட்னி சொல்கிறோம். அதே மாதிரி பார்த்தா டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்ட் டேரெக்டாக ஒரே கொஸ்டின் கேட்டால் 4 மார்க் ஈஸியாக. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் கேட்கும்போது வந்து பார்த்தா 5 ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் லைட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மாடர்ன் அட்டாமிக் இதுலேயும் வரும். சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூலக்கூறு நெருக்கம் ஆவி எடுத்து தொடர்பு வந்து 4 மார்க் கேட்டிருக்காங்க. அதுக்கான சார் சம் கேட்கும்போது மட்டும் ஏபி கொடுத்தா ரெண்டு கேட்கணும். இதுக்கு 70 மினிட்ஸ் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் 7 மார்க் கொஸ்டின் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 33லேருந்து 35, 33, 34, 35, 33 கொஸ்டின் நம்ம 33 வந்து ஃபிசிக்ஸ் வந்து ஒரு கொஸ்டினும், 34 வந்து கெமிஸ்ட்ரி ஒரு கொஸ்டின், 35 வந்து பயாலஜி, பாட்னிலேருந்து ஒன்று, ஜுவாலஜி வந்து கேட்பாங்க. ஸோ எல்லாமே எய்தர் ஆர் சாய்ஸ் தான். இதில் நல்லா புரிஞ்சுக்க. இதில் ஏபிசி 3 கேட்டு ஃபஸ்ட்டு ஒரு 1 மார்க்காக இருக்கலாம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மார்க் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 மார்க். இல்லை ரெண்டே கொஸ்டின் முடிச்சோம், ஒரு 2 மார்க் ஒரு 5 மார்க். இப்போ ஆல்பா பீட்டா கம்பேரிசன் பண்ணுறான்னா சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துரும் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக 7 மார்க் 7 பாயிண்ட் எழுதுவாங்க. இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா சில டைம் வந்து பார்த்தீங்கன்னா 5 மார்க், இந்த 5 மார்க்கில் ஒரு கொஸ்டின் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா டெஃபினேஷன் ஒன்று கேட்பாங்க. சம்டைம் பிஹெச் கம்பேரிசன் பண்ணிட்டு கெமிஸ்ட்ரியில் ஒரு 2 மார்க்கும், அதுக்கப்புறம் 5 மார்க் சொல்லும்போது மாடர்ன் அட்டாமிக் தெரியும். அதே மாதிரி இப்போ ப்ரொஃபஷனல் எத்தனால் அப்புறம் இப்போ மொலாசஸ் இதெல்லாம் புக் பேக்கில் இருக்க கொஸ்டின் தான். ஸோ கம்பேரிசன் நெக்ஸ்ட் வந்து யூசஸ் கூட எத்தனாலோட யூசர், எத்தனை கேஸோட யூசர்ஸ் நல்லா படிச்சுங்க. இந்த 50 இதுக்கு வந்து 50 மினிட்ஸ் போட்டிருக்கோம். ஒவ்வொரு 7 மார்க்குக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா 15 மினிட்ஸ் முடிக்கலாம். ஸோ ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் நீங்கள் வந்து 15 15 ஒரு 10 5 மினிட்ஸ் எக்ஸஸாக தான் போட்டிருக்கோம். ஸோ இதில் கம்பேரிசன் பண்ணி நம்ம டைம் வந்து சஃபிஷியண்ட்டாக இருக்கும். 2 மார்க்குக்கு வந்து 10 மினிட்ஸ், நெக்ஸ்ட் 2 சாரி பார்த்தீங்கன்னா 1 மார்க் வந்து 10 minutes, 2 mark 30 minutes, overall 40 minutes, 4 mark 70 minutes. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 110 சொல்கிறோம். ரிமைனிங் இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா 50 மினிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்பேர் பண்ணும்போது 2.5 ஹவர்ஸ்க்குள்ளே அதிகபட்சம் முடிச்சிடலாம். ரிமைனிங் இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் பண்ணும்போது இதில் வந்து நம்ம கம்பேரிசன் பண்ணும்போது 15 to 20 minutes or 25 minutes, sometimes half an hour கூட ஒரு சில அந்த டைமில் நீங்கள் ரொம்ப ரொம்ப செக் பண்ணுவது செக்கிங் கொஸ்டின் நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கொஸ்டின் நம்பர் கரெக்டாக செக் பண்ணுங்கள். ஏன் சொல்கிறேன்னா நான் திருப்பி திருப்பி சொல்லக்கூடியது என்னென்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 4 மார்க் கொஸ்டினில் ஏ அண்ட் பின்னு கொடுத்துருப்பாங்க. அதில் ஒன்று அட்டன் பண்ணி ஒன்று அட்டன் பண்ணாத விட்டுருப்பீங்க. ஸோ அதனால் கொஸ்டின் நம்பர் கரெக்டாக செக் பண்ணுங்கள். Presentation put the box to formula. I mean பார்த்தீங்கன்னா அது நம்ம 2 மார்க் கொஸ்டினில் வரக்கூடிய ஃபார்முலா மாதிரி இருந்தாலும் சரி, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா சம்மில் வரக்கூடிய ஃபார்முலா மாதிரி கொடுத்துருந்தாலும் சரி, அது பாக்ஸ் போடுங்க. அது கொடுத்த பாக்ஸ் டு ஆன்சர் சம்மில் இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர்ஸ்க்கு வந்து ஒரு பாக்ஸ் போடணும். முக்கியமான points underline, put the line to all 2 mark, 4 mark, 7 mark answers. அந்த ஐ மீன் நீங்கள் ஆன்சர் எழுதிருக்கீங்கன்னா அது சைடு ஹெட்டிங்க்கு வந்து ஒரு அண்டர்லைன் பண்ணி முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து அண்டர்லைன் பண்ணி விடுங்க. செக் the question number ரொம்ப ரொம்ப முக்கியமான பர்டிகுலர் சம்ஸும் 4 மார்க் அண்ட் 7 மார்க் நான் மென்ஷன் பண்ணியே சொல்லியிருக்கிறேன். இப்போ சம்முன்னு சொல்லும் போது ரெண்டு சம்மு கொடுத்துருக்காங்க. 4 மார்க்கில் ரெண்டு ஏ அண்ட் பி கூட ஒன்று மட்டும் போட்டு ஒன்று. அதே கொஸ்டின் நம்பர் அவசரத்தில் போடாதிருப்பீங்க. அந்த கொஸ்டின் நம்பர் 4 மார்க்லேயும் அதே மாதிரி தான். 7 மார்க்கில் ஏ பி சின்னு 3 கேட்டகரி இருக்கும். ஸோ அந்த 3 கேட்டகரியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கொஸ்டின் நம்பர் போட்டிருக்கீங்களா? நமக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இப்போ தான் 33, 34, 35 போட்டு அதில் ஏவா பிஆ சின்னு சொல்லி மென்ஷன் பண்ணேன். ஸோ இந்த மெத்தட் படி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ணி இந்த ஒன் டே வந்து பார்த்தீங்கன்னா சரியாக பயன்படுத்தி இந்த டைம் மேனேஜ்மெண்ட் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சயின்ஸுக்கு டைம் பத்தாத போகிறது சான்ஸே இல்லை. ஆனால் இருந்தாலும் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி நீங்கள் எழுதி பாருங்கள். ஃபஸ்ட்டு 12 1 மார்க் 10 மினிட்ஸ் சம்படிஸ் வந்து பார்த்தீங்கன்னா can right இதில் பார்த்தா 5 மினிட்ஸ் எழுதிடுவாங்க. அதுக்கப்புறம் 2 மார்க்ஸ் கம்பேரிசன் பண்ணும்போது நம்ம 7 2 மார்க்ஸ் தான். 7 2 மார்க்ஸ் சொல்லும்போது அதிகபட்சம் வந்து 20 நிமிஷம் முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் 4 மார்க்கும் வந்து சில ரொம்ப ரொம்ப அவசர அவசரமாக எழுத வேண்டாம். டைம் நமக்கு சஃபிஷியண்ட்டாக இருக்குது. நீட்டாக ப்ரெசென்ட் பண்ணுங்கள். ப்ரெசன்டேஷன் ரொம்ப மஸ்ட். பாயிண்ட்ஸை கரெக்டாக எழுதுங்க. ஏபி 2 கொஸ்டின் கொடுத்துருங்க, அவசரத்தில் ஒரு கொஸ்டின் எழுதிட்டு 1.5 மணி நேரம் வருஷம் சும்மா உட்காந்துருவாங்க. அப்படிலாம் பண்ணிட வேண்டாம். டைம் மேனேஜ்மெண்ட் நீங்கள் பண்ணிட்டு கொஸ்டின் நம்பர் வச்சு கரெக்டாக எழுதிருக்கீங்களா? அது சம்மு போடும் போது பிஹெச்சில் நீங்கள் நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணி 0.00030 கொடுத்து 1 கொடுத்துருப்பாங்க. ஆனால் நாம் அவசரத்தில் என்ன பண்ணிருப்போம், 0.00 ஒரு 0 விட்டுருப்போம். அப்போ ஒரு 0 விட்டிங்கன்னா வேல்யூ மாறி போயிடும். ஸோ இது மாதிரி இருக்க சம்மு கேன்சல் பண்ணும்போது 20ல் பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ணுற மாதிரி இருக்கும், 5ல் கேன்சல் பண்ணுற மாதிரி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சயின்ஸ் எக்ஸாம் எளிமையாக நிறையா சான்சஸ் இருக்குது. நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஃபைனல் ஒன் டே இருக்குது. இந்த ஒன் டே நல்லா ரிவைஸ் பண்ணிக்க. ஸோ நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், மேத்ஸை விட சயின்ஸ் எது நமக்கு வந்து எளிமையாக நிறையா சான்சஸ் இருக்குது. இதில் பார்த்து கான்ஃபிடென்ட்டாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். பாசிட்டிவாக நினைப்போம். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. கண்டிப்பாக உங்களோட பற்றின விடாமுயற்சிக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நல்லா ப்ரிப்பேர் பண்ணணும். ஆல்ரெடி 25 மார்க்ஸ் நம்மளோட பேக்கெட்டில் இருக்குது. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் ப்ராக்டிக்கலில். ஸோ 75 எழுதுவோம். நீங்கள் ஒரு 60க்கு மேலே எடுத்தீங்கன்னாவே வந்து பார்த்தீங்கன்னா மோர் ஆர்லெஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 90 கிராஸ் பண்ணிடலாம். ஸோ நம்மளோட நோக்கம் 90 அப்படின்றத மென்ஷன் பண்ணி பண்ணீங்கன்னா தான் கண்டிப்பாக 80க்கு மேலே எடுக்க முடியும். ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். All the best. One second, thank you from GR Success STC for your valuable support to our channel GR Success STC. Thank you, thank you all.